ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஸாவில் மறுபடியும் அராஜகத்தை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பென்குரின் அமைச்சர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் அந்த செட்டிலர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் மறுபடியும் வணக்க வழிபாடுகளை செஞ்சுருக்காங்க. உள்ளே வந்தவங்க மேலே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, புகை குண்டெல்லாம் வீசி அந்த கண்ணீர் குண்டெல்லாம் போடுவாங்களா, அந்த மாதிரி குண்டு வீசி என்ன பண்ணியிருக்காங்க, அவர்களையெல்லாம் வந்து மறுபடியும் விரட்டி விட்டுருக்காங்க. தொழுக வர்றவங்க மேலே வந்து ஒரு பெரும் அத்துமீறலை வந்து நடத்தியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்படியே வந்து டெய்லி முப்பது பேர், பத்து பேர், பதினஞ்சு பேருன்னு அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி தான் அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேர்த்த கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க. இப்போ தான் ரெண்டாயிரம் பேர் வந்து ரிலீஸ் ஆனாங்க. மறுபடியும் இப்போ போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பத்து நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. தொடர்ச்சியாக எதுக்கு தான் அக்ஸாவுக்கு வரவங்களவே அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு அக்ஸாவுக்கு வரவங்களை வந்து முடக்கணும், அப்பதான் அக்ஸாவுக்கு யாரும் வரமாட்டாங்க, அக்ஸாவுக்கு யார் வராட்டினா நம்ம அக்ஸாவை இடிச்சு போட்டு கோயில் கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த அச்சுறுத்தலை கொடுக்கறதுக்காகத்தான் அக்ஸாவில் போய் வந்து தாக்குதல் நடத்துறது, குண்டு வீசுறது, மக்களை வந்து தடியடி நடத்துறது, துரத்தி விடுறது, போலீஸ் வச்சு அரெஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்களுடைய பிரார்த்தனையை செய்யறதுன்னு சொல்லிட்டு நிறைய அராஜகத்தை வந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு அக்ஸாவில் தொழுகக்கூடிய ஆலிம்களை வேற ரெண்டு தடவை மூணு தடவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதோட இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு கொடுமையான நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய மொசாட்டுடைய இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவுத்துறை தான் மொசாட். அந்த மொசாட்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய டேவிட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, இன்னைக்கு அக்ஸாவிலிருந்து இனிமேல் யாருமே வந்து அதை வெஸ்ட் பேங்க்குன்னு சொல்லாதீங்க. அதாவது அக்ஸா இருக்கக்கூடிய அந்த ஊரை வந்து ஜெருசலம் வெஸ்ட் பேங்க்குன்னு சொல்லுவாங்க, அதை வெஸ்ட் பேங்க்குன்னு சொல்லாதீங்க, மேற்கு கரைன்னு சொல்லாதீங்க. அதை வந்து நம்மளுடைய யூதர்களுடைய வேதாகிரகத்தில் இருக்கிற மாதிரி யூதேயா சமானியா அப்படின்னு சொல்லிட்டு பழைய நேம்களை கொண்டு அழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல சொல்லியிருக்காங்க. அவங்க பேரே என்ன பண்ணுறாங்க, யூத மொழியில வைக்கிறாங்க. எதுக்காக யூத மொழியில பேரே வைக்கிறாங்கன்னா, அந்த ஊரே எங்களுக்கு தான், அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல் எங்களுக்கு தான், அந்த இடத்துல நாங்கள் வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களை தான் குடியமர்த்துவோம் அப்படின்னு காட்டுறதுக்காக இன்னைக்கு பெயர் மாற்றுறதுக்காக வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பின்பற்றுறதுக்காக கொடுத்துருக்காங்க. யாருமே இனிமேல் நம்மளை சேர்ந்த யாரும் வந்து வாயால் அதை வெஸ்ட் பேங்க்குன்னு சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சது இன்னைக்கு ஒரு பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி பெயரெல்லாம் மாற்றிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து அரபு நாடுகள்லாம் தட்டி கேட்காம தான் இருந்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த மூணு மாசத்துல எழுபது ஏக்கர் இடத்த வேற என்ன பண்ணியிருக்காங்க, கையகப்படுத்தி இஸ்ரேலுடைய இராணுவத்துக்காக வச்சுக்கிட்டாங்க. அதுவுமே ஒரு பெரும் குற்றம் தான். இடத்தையும் என்ன பண்ணிக்கிறாங்க, கையகப்படுத்திக்கிறாங்க. இஸ்ரேல் இராணுவத்துக்கு இடம் வேணுமாமா, அதனால அங்க இருக்கக்கூடிய மக்களை காலிப்படுத்த சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை, இந்த ரெண்டு வருஷத்துல இவங்க பண்ணாத அட்டூழியமே இல்லைன்னு சொல்லலாம். அதுலேயும் இந்த மூணு மாசத்துல பல விஷயங்களை பண்ணிட்டாங்க. நிறைய பேர்த்த கைது பண்றது, நிறைய இடத்த வந்து என்ன பண்றது ஆக்கிரமிக்கிறது, பொதுமக்கள் குடியிருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளில் அவர்கள் மேலே தடியடி நடத்தி அங்கிருந்து வீடுகளை காலி பண்ண வச்சுட்டு அந்த இடத்துல இஸ்ரேல் மக்களை கொண்டு வந்து குடியமர்த்துறாங்க. ஏன்னா முக்கியமான ஏரியாவில் குடியமர்த்தினா மட்டும்தான் அந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூதர்கள் மூலமாகவே என்ன ஆயிரும்னா அந்த வெஸ்ட் பேங்க் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். இப்போ வந்து ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருடைய முக்கியமான ஏரியாலெல்லாம் அந்த ஊரை சேர்ந்தவங்க இருந்தாங்கன்னா அந்த ஊரை நம்ம கைப்பிடிக்க முடியாது. அப்படிங்கிறனால வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய முஸ்லீம்களையெல்லாம் வந்து துரத்தி விட்டுட்டு அங்கே யூதர்களையெல்லாம் இப்போ குடியமர்த்திட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வந்து பொறுத்து கொள்ளாமல் தான் இந்த போரே வந்துச்சு அக்டோபர் ஏழு. ஆனால் மறுபடியுமே இஸ்ரேல் அதே காரியத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்கள்லாம் இப்படி தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறனால தான் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சில நாடுகளில் போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்குது. தாய்லாந்தில் இன்றைக்கி வந்து இஸ்ரேலை சேர்ந்தவங்க யாரும் வர வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா போர்டு அடித்து ஒட்டியிருக்காங்க. தாய்லாந்தில் இருக்கக்கூடிய யூதர்களுக்கு இப்போது சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு யூதர்களே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா தாய்லாந்து கவர்மெண்ட் பார்க்குறாங்க, இன்னும் போர் நின்று கூட நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வெஸ்ட் பேங்க்ல எல்லாம் குடும்பம் தான் படுத்திட்டு இருக்கீங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களை துரத்துறீங்களா, அப்போ நீங்கள் இங்கே வந்து இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணுறாங்க, யூத மக்களெல்லாம் வந்து துரத்துறாங்க, புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவர்களெல்லாம் பார்த்தாவே தெரியும் இவர்கள் யூதர்களா இல்லையா அப்படிங்கிறது. அதனால அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மரியாதை இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. ஆனால் எதையுமே பொருட்படுத்தாமல் இந்த நெத்தனியாகுடைய ஆர்டரில் ஒன்று காசாலையும் சரி, இன்னொரு பக்கம் வந்து வெஸ்ட் பேங்க்லேயும் சரி நிறைய அத்துமீறல்களில் அவங்க வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இது எல்லாமே வெளியே இருக்கக்கூடிய யூதர்களுக்கு வரையும் பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அதை கண்டு கொள்ள மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் இப்போ நேற்றிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு நாட்களாக உணவுகள் மறுபடியும் உள்ளே போக ஆரம்பிச்சிருக்கு. பல கேட் வழியாக உள்ளே போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து உணவுகளை இவங்க தான் தடுத்து நிறுத்துறாங்க, இஸ்ரேல் தான். உணவுகள் வெளியே வந்து ட்ரக்குகளில் ரஃபா கேட்டில் நின்றுட்டு தான் இருக்குது. ஆனால் அதை என்ன பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா இஸ்ரேல் அப்பப்போ வந்து தாக்குதலை நடத்துறதுக்காக அவர்களுக்கு வந்து உணவுகளை கொடுக்காம தடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய இறந்த பிணை கைதிகள் இன்னும் வரல அப்படின்னு காரணத்தை சொல்லி உணவுகளை கொடுக்காம தடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் பேசினதுக்கு பிறகு இப்போ ஐநா தரப்புலேருந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. இப்போ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உணவுகள் உள்ளே போயிட்டுருக்கு. எதையுமே நம்ம வந்து உறுதியாக நாளைக்கு நடக்கும்னு சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு நாள் உணவு கொடுப்பாங்க, மறுபடியும் ரெண்டு நாள் என்ன பண்ணுறாங்க, பட்னி போட்டுறாங்க. தொடர்ச்சியாக இஸ்ரேல் வந்து அத்துமீறி கொண்டு தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்போ வந்த தகவல்கள்.